ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட kanava karuvattu Kulambu பாருங்களா, எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. நீங்கள் kanava karuvattu வாங்கினா இந்த மாதிரி குழம்பு பண்ணி பாருங்களா, வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இன்றைக்கி சூப்பரான kanava karuvattu குழம்பு தான் பண்ண போகிறோம். நாங்கள் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. இந்த கேரளா சமையலில் kanava karuvattu குழம்பு தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நான் ஒரு கிலோ கனவா கருவாடு எடுத்திருக்கேன். இந்த கருவாடு செஞ்சு சாப்பிடும்போது உடம்புக்கு அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதுக்கு பார்த்தீங்களா, இப்போ இந்த கருவாடை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, இது பார்த்தீங்களா, இதை க்ளீன் பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸியே. இது இருக்கு பாருங்க, இதுக்கு நடுவில் ஒரு கண்ணு மாதிரி ஒன்று கருப்பாக இருக்கும். இந்த இருக்கு பாருங்க, இதை நீங்கள் ரெண்டு கையால் இப்படி அழுத்தினாவே அது ஈஸியாக வெளில வந்துடும். மீனாக இருந்தால் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக வரும் எடுக்கிறதுக்கு. இது நல்லா காஞ்சி போனதை தவிர கொஞ்சம் இந்த மாதிரி அழுத்துறீங்கன்னா போதும். இல்லை கட் பண்ணிவிட்டு கூட நீங்கள் ஈஸியாக எடுத்துக்கலாம். இந்த வருது பார்த்தீங்களா, இந்த மாதிரி அழுத்தினாவே இங்கே பாருங்க, இது வேஸ்ட். இது வெளில எடுத்துக்கோங்க. வெளில எடுத்துகிட்டு இது இருக்கு பாருங்க, இது இருக்கு பார்த்தீங்களா, இந்த இருக்கு பாருங்க. இந்த மாதிரி கத்திரியோ இல்லை கத்தி கத்தியோ இல்லை கத்திரிக்கோலோ வச்சுட்டு இது மாதிரி லைட்டாக கட் பண்ணிக்கோங்க. லைட்டாக கட் பண்ணிங்கன்னா இதுக்குள்ளே கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக போகும். இந்த பாருங்க, இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இது இருக்கு பாருங்க, இந்த மையை உங்களுக்கு ஈஸியாக எடுக்கிறதுக்கு இதை வரும் பாருங்க. இந்த மாதிரி கட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக எடுக்கிறதுக்கு வரும். இது ஒட்டாமல் அழகாக வரும், எடுக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக வரும். இந்த பாருங்க, இது பார்த்தீங்களா, இந்த மாதிரி எடுத்துட்டு இது இருக்கு பாருங்க, இது வேஸ்ட் நமக்கு, அந்த மையின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது இதை கட் பண்ணிக்கோங்க. இதை கட் பண்ணிவிட்டு இது வேஸ்ட்டில் போட்டுக்கோங்க. இந்த இந்த கீழே தொங்குது பார்த்தீங்களா, இது இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக நேராக்கிட்டு இந்த மாதிரி மடக்கி பிடிச்சிங்கன்னா போதும், உங்களுக்கு கட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி கத்திரிக்கோலை வச்சு இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இருக்கிற கருவாட்டை இதே மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை கட் இதை க்ளீன் பண்ணுறது இப்படி தான் க்ளீன் பண்ணணும். இந்த மாதிரி க்ளீன் பண்ணிட்டு க கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இருக்கிற கனவா கருவாடெல்லாம் மையெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் நமக்கு உப்பு அதிகமாக இருக்கும். நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கணும் தண்ணி. இப்போ உள்ளே சேர்த்துக்கோங்க. பார்த்தீங்களா, ஊற்றின உடனே ஆவி பறக்குது பாருங்க, இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ கை எதுவும் விட்டுது நாம இது மாதிரி ஸ்பூனோ இல்லை கரண்டியோ வச்சு இது மாதிரி ஒரு ரெண்டு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்தோன்னா இதுலேருந்து உப்பெல்லாம் இறங்கி வரும், கருவாடும் நல்லா சாஃப்டாகும். இந்த மாதிரி நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு இந்த சுடு தண்ணியிலேயே கருவாடு ஒரு பத்து நிமிஷம் ஊறி வரட்டும், மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. கருவாடு எந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்கு பார்த்தீங்களா, எந்த அளவுக்கு தண்ணி கலர் மாதிரி இருக்கு பாருங்க. இப்போ வடிகட்டிட்டு திரும்பவும் இப்போ பாருங்க, ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. கருவாடு எந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்கு பார்த்தீங்களா, அங்கே பாருங்க, தண்ணி எந்த அளவுக்கு நல்லா கலர் மாதிரி வருது பாருங்க. இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு இந்த தண்ணி வடிகட்டி எடுத்துக்கோங்க.
இப்போ பாருங்க, ஒரு டைம் நல்லா வடிகட்டி இருக்கேன். இப்போ கருவாடை எடுக்கும்போது எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ திரும்பவும் அதே கொதி கொதிக்கிற தண்ணியை உள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மாற்றி வச்சுக்கோங்க. கருவாடு இதில் சுடு தண்ணியில கடந்து ஊறும்போது கருவாட்டில் இருக்கிற மண்ணெல்லாம் இறங்கி வந்துடும். நம்ம குழம்பு பண்ணும்போது நல்லா ஒரு ரெண்டு டைம் நார்மலாக எப்பயும் நம்ம கழுவுற மாதிரி நல்லா கழுவிட்டு தண்ணியை பிழிஞ்சிட்டு மாற்றி வச்சுக்கலாம். மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சர் எடுத்துக்கோங்க. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் ஜீரகம் எடுத்துருக்கேன், உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன், இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு மிக்சி மூடி போட்டு மூடி நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம அரைச்சி எடுத்து இந்த அளவுக்கு நல்லா பவுடராக அரைஞ்சிருக்கணும். இந்த மாதிரி நம்ம சேர்த்து கனவா தொக்கு பண்ணும்போது இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ மிக்சி மூடி போட்டு மூடி மாற்றி வச்சுக்கோங்க. தொக்கு பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கோங்க. இந்த தொக்குக்கு அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. பெருஞ்சீரகம் சேர்த்து பெருஞ்சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அது கூடவே ரெண்டு கைப்பிடி அளவு பூண்டை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. நீங்கள் பூண்டு எக்ஸ்ட்ரா சேர்த்து பண்ணும்போது இந்த தொக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு பூண்டை ஒரு பத்து நிமிஷத்துக்கு வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, பூண்டு ஒரு பத்து நிமிஷம் எண்ணெயில நல்லா வதங்கி வந்துருச்சு. ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், புல்லு சேர்த்துக்கோங்க. இந்த கனவா தொக்கு பண்ணுறதுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வெங்காயம் சேர்த்துக்கோங்க, அப்போ டேஸ்ட் நல்லா இருக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. வெங்காயம் வதங்கிறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு வெங்காயத்தையும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வர மாதிரி வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, வெங்காயம் ஒரு பத்து நிமிஷம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கோமில்ல மிளகு ஜீரகம் இப்போ உள்ள சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு செகண்ட் நல்லா கிண்டி கொடுத்து வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிற நாலு பழுத்த தக்காளி இப்போ உள்ள சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காமலே தக்காளி நல்லா குழைய வெந்து நல்லா கிரேவி பதத்துக்கு வரும். தண்ணி எதுவும் சேர்க்காமலே நல்லா வதக்கிக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி தக்காளியை ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. இடையில திறந்து நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, தக்காளி எந்த அளவுக்கு நல்லா குழஞ்சி வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, நம்ம மிளகு ஜீரகம் நல்லா அரைச்சி சேர்த்ததுனால அதோட வாசனை அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். திறக்கும் போது இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு நம்ம ஏற்கனவே கழுவி மாற்றி எடுத்து வச்சுக்கோம்ல கனவா கருவாட்டை பொண்ணு சேர்த்துக்கோங்க. கருவாட்டை சேர்த்துட்டு நல்லா மசாலாவோட நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டீங்கன்னா ரெண்டு நாள் வரைக்கும் கெட்டு போகாது. சாதத்தோட வச்சு சாப்பிடும்போது அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கிண்டி கொடுத்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காமலே நம்ம சேர்த்தா கனவா கருவாடு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வெந்து வரும். மசாலாவோட சேர்த்து மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கோங்க. இடையில இடையில திறந்து நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க.
இப்போ பாருங்க, ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா மசாலாவோட கனவா கருவாடு நல்லா வெந்து வந்திருக்குங்க பார்த்தீங்களா. இப்போ இந்த ஸ்டேஜில் புளி தண்ணி சேர்த்துக்க போகிறோம். முழு நெல்லி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே புளி சேர்த்துக்கோங்க. முழு நெல்லிக்காய் சைஸ் புளியை பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே தண்ணியில் ஊற வச்சு நல்லா பிழிஞ்சு கரைச்சி மாற்றி வச்சுருக்கேன். புளி தண்ணியை உள்ளே சேர்த்துக்கோங்க. புளி தண்ணியை சேர்த்து கொடுத்துட்டு நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு செக் பண்ணிவிட்டு சேர்த்து கொடுத்துக்கோங்க. கையில் இருக்கிற மசாலாலாம் உள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் புளி கரைச்சேன் பார்த்தீங்களா, அதுலேயே திரும்பவும் தண்ணி சேர்த்து கரைச்சி சேர்த்துக்கிறேன். சேர்த்து கொடுத்துக்கோங்க. புளி சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி குழம்பு கொதிச்சு நல்லா கெட்டியாகிற வரைக்கும் கருவாடு நல்லா வெந்து வந்துடும். வேக விடுங்க. பாருங்க, அந்த குழம்பு எந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு கிரேவி பார்த்து வந்திருக்கு பார்த்தீங்களா. அங்கே பாருங்க, நல்லா திறக்கும் போது அவ்வளோ ஒரு வாசனை இருக்கும். டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ லாஸ்ட்டாக ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழையை பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், உள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு இறக்கிக்கோங்க. நம்மளோட கனவா கருவாடு குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம மிளகு ஜீரகம்லாம் அரைச்சி சேர்த்ததுனால அதோட வாசனையில ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியம். நீங்கள் கனவா கருவாடு வாங்கினா இந்த மாதிரி குழம்பு பண்ணி பாருங்க. வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பா நீங்களும் ட்ரை பண்ணுங்க. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்டு உங்க ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம கேரளா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கும் கொஞ்சம் ஆதரவு கொடுங்க ப்ளீஸ். Thank you.